தீபாவளி இரவு மழை நின்றது. நேரம் 12 மணி 3 நிமிடங்கள் என்று கடிகாரம் காட்டிக் கொண்டுள்ளது. மாயா அவள் அறையில் தனியாக இருந்தாள். அவளுக்குத் துணையாக மழை நின்றவுடன் வீசும் தென்றல் காற்று மட்டுமே இருந்தது. அவள் தனது அறையில் உள்ள ஒரு பழமையான கண்ணாடியில் அவளது முகத்தை பார்த்துக் கொண்டிருந்தாள். ஆனால் அவளது பிரதிபலிப்பு சற்று தாமதமாகச் சிரித்தது. அவள் அப்படியே அதிர்ச்சியில் நின்றுவிட்டாள். அவளது கைகள் நடுங்கின. இது ஒரு ஒளிமாயைதான் என்று அவள் தன்னை நம்பிக் கொண்டாள். ஆனால் அடுத்த நொடியே கண்ணாடிக்குள் இருந்த அவள் கை நீட்டினாள். கண்ணாடியின் மேற்பரப்பு தண்ணீரைப் போல் அசைந்தது. அவள் பின்னே செல்வதற்குள் அந்த கை அவளது மணிக்கட்டை பிடித்தது. அவள் அலறினாள். யார் நீ? அந்த பிரதிபலிப்பு மெதுவாகச் சொன்னது, நீ பார்ப்பது உன்னைதான். ஆனால் நீ இங்கே இருக்கக்கூடாது. ஒளி அணைந்தது. காற்று நின்றது. மழை மீண்டும் தொடங்கியது. காலை வந்தது. மாயாவின் அறை வெறிச்சோடி இருந்தது. ஆனால் கண்ணாடிக்குள் ஒரு பெண் சிரித்துக்கொண்டே இருந்தாள். அவள் வெளியே வராமல் மாயா உள்ளே போய்விட்டாள்.